கொட்டும் மழையிலும் தமிழர் சமுதாயத்தில் மாபெரும் போராட்டம் நிகழ்ந்து கொண்டு வருகிறது என்றால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அதில் எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் விபுலானந்தா அழகியல் கற்கை நிறுவனத்தில் நடன நாடகத்திற்கு பரீட்சார்த்தகரை மாற்றுமாறு கோரி நான்காம் வருட மாணவர்கள் இரவு பகலாக பணிப்பாளரின் காரியாலயத்துக்கு முன்னால் அமர்ந்து மூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதுடன் நான்கு பேர் வாந்தி எடுத்த நிலையில் நான்கு பேர் மயக்கமடைந்த நிலையிலும் மட்டு போதனா வைத்தியசாலையில் நேற்று வெள்ளிக்கிழமை அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த கற்கை நிறுவனத்தின் நான்காம் வருடம் முதலாம் அரையாண்டில் நடன நாடகத்துறையில் கல்வி கற்று வருகின்ற மாணவர்களே இவ்வாறு போராடி வருகின்றனர். இதன் விரிவுரையாளர் ஒழுங்குமுறையாக இரண்டு வகுப்புகளில் நடைபெறுவதில்லை. அது மட்டுமல்லாது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியதுடன் சில மாணவர்களின் உடலமைப்பை வைத்து கேலி செய்து அவமானப்படுத்துகின்றது மாத்திரமில்லாமல் விரிவுரை நேரங்களில் மாணவர்களை சரியாக காரணமின்றி வெளியேற்றியும் விடுகிறார் என்ற குற்றச்சாட்டு மாணவர்கள் தரப்பில் முன்வைக்கப்படுகிறது. இவ்வாறு விரிவுரையாளர் பல நடவடிக்கைகளால் மாணவர்களாகிய நாங்கள் பெரிதும் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாணவர்கள் தரப்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே இவரை மாற்றி தருமாறு கோரி கற்கை நிறுவன பணிப்பாளர் பாரதி கெனடியிடம் நான்காம் திகதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுத்து மூலமாக கடிதம் ஒன்றை கையளித்து முறையிட்டோம். அவர் இதற்காக இரு வாரங்களில் தீர்வு பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார். இருந்த போதும் நமது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அது தொடர்பாக பன்னிரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பணிப்பாளர் மீண்டும் கடிதம் மூலமாகவும் நேரடியாகவும் அது பிரச்சனைகளை முன்வைத்திருந்தோம். இது இதற்கான தீர்வுகள் கிடைக்காமையினால் மாணவர்கள் ஒன்றியத்தினூடாகவும் கோரிக்கையினை பணிப்பாளர்களூடாகவும் முன்வைக்கப்பட்ட போதிலும் அதற்கான நியாயமான தீர்வு எமக்கு கிடைக்கப்படவில்லை. எனவே குறித்த பாடத்துக்கான பரீட்சார்த்திகரையும் நியமிக்க வேண்டாம் என கோரி கடந்த புதன்கிழமை, அதாவது ஏழாம் தேதி தொடக்கம் அறுபத்தி ஏழு மாணவர்கள் பணிப்பாளரின் காரியாலயத்திற்கு முன்னால் அமர்ந்திருந்து அமைதியான போராட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து இரவு பகலாக நேற்று வெள்ளிக்கிழமை வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது இதுவரை நான்கு பேர் மயக்கமடைந்த நிலையிலும் ஐந்து மாணவர்கள் வாந்தி எடுத்த நிலையிலும் மட்டு போதனா வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கொட்டும் மழையிலும் குளிர்காற்றுக்கு மத்தியிலும் காரியாலய கட்டட வெளிப்பகுதியில் தொடர் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றமை ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
தற்போது இலங்கையினுடைய காலநிலை எவ்வாறான ஒரு காலநிலையாக இருக்கிறது என்று நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அதாவது தற்போது புயல் வரக்கூடிய சாத்தியப்பாடுகளும் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருப்பதாகவும் தற்போது வரை மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் அதிலும் குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் தான் அதிகமான கனமழைக்கான வாய்ப்புகளும் சூறாவளி வருவதற்கான வாய்ப்புகளும் அவர்கள் வளிமண்டல திணைக்களத்தினால் செய்திகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த மட்டக்களப்பு பகுதியில் இருக்கக்கூடிய சுவாமி விபுலானந்தா விபுலானந்தா கற்கை நிறுவனத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அறுபத்தி ஏழு பேர் இவ்வாறு ஒரு போராட்டத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். தங்களுடைய ஒரு விரிவுரையாளருக்கு எதிராக தங்களுடைய தங்களுடைய விரிவுரையாளருக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து ஒரு அறவழி போராட்டத்தில் வந்து அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கான போராட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதோ அல்லது இரண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட விடயம் இல்லை. அதாவது கடந்த ஆண்டு மூன்றாம் மாதத்திலிருந்து இதற்கான இதற்காக அவர்கள் பணிப்பாளரிடம் பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து விரிவுரையாளரை மாற்றி தரும்படி. ஆனால் அவர்கள் அது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் கடந்த மூன்றாம் ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதங்களில் நடைபெற்ற ஒரு விடயத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள், அவருடைய போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்திலே மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் எங்களுடைய காலநிலை தான் அதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. அந்த காலநிலையை கூட கருத்தில் கொள்ளாது இந்த மாணவர்கள் தங்களுடைய அறவழி போராட்டத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். இது அவருடைய பல்கலைக்கழக சமூகங்களாகட்டும், பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய விரிவுரையாளர்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் ஒன்று கூடி இதற்கான உரிய தீர்வினை மாணவர்களுக்காக பெற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இது எங்களுடைய மாணவ சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக கூறிக்கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.